Hi dear viewers, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம அசில் கிராஸ் இனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பண்ணை முறைக்கு சிறந்ததா, இதை வந்து எப்படி வளர்க்கலாம், இதோட விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கும், லாபம் எப்படி இருக்கும், இதுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னென்ன, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளோட சண்டை சாவலையும் இல்லை பெருவிடை கோழியும் வேறு ஒரு பொந்தா கோழி அந்த மாதிரி இனங்களை சேர்த்து கிராஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது தான். இது வந்து அந்த இனத்து கூட சேர்த்ததால் நிறைய தீவனங்கள் எடுக்கும். அப்படி தீவனம் எடுக்கிறதால ஒரு 2லேருந்து 3 மாதக்குள்ளேயே ஒரு 1.5 கிலோ பக்கம் 2 கிலோ பக்கம் வந்துடும். கறிக்கடைங்களுக்கு விற்பனைக்கு நம்ம கொடுத்துர்லாம். இதோட விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமோகமாக இருக்குது. கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கறிக்கடையிலையும் நாட்டுக்கோழின்னு சொல்லி அசில் கிராஸை தான் கொடுப்பாங்க. நம்மளும் வாயை மூடிக்கிட்டு 400 ரூபாய் கிலோ, 350 ரூபா கிலோன்னு நம்ம ஏதோ கிராமத்தில் போய் 500 ரூபா கொடுத்து ஏமாறுற பார்த்தோம். இந்த கறிக்கடையில் வந்து நம்மளுக்கு வந்து 350 ரூபா 400 ரூபாய்க்கே கொடுத்துட்டாங்க, நம்ம பெரிய சாதனை பண்ணிட்டோம்னு நினச்சிக்கிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இது எல்லாமே வந்து அசில் கிராஸ் கோழி தான். இதோட தோல் வந்து வெள்ளையாக தான் இருக்கும், ரெட் கலரில் நாட்டுக்கோழி மாதிரி இருக்காது. சுவையும் நாட்டுக்கோழி மாதிரி இருக்காது. கறி வந்து நாட்டுக்கோழி அளவுக்கு வந்து இறுக்கமாக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து நாட்டுக்கோழி இனத்தில் ஒரு பண்ணை பிராய்லர் கோழி தான். இது பிராய்லர் கோழி தான். இதில் வந்து ஃபுல்லாக தீவன செலவு வந்து ரொம்ப அதிகமாக நம்மக்கிட்ட இழுத்துக்கிட்டு போகும். நம்ம அம்மா தீவனம் போடுறோமே, இதை வந்து அப்போ வந்து நம்ம எவ்வளோக்கு சேல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடையில் 400 ரூபாய் விற்கும், 350 ரூபா விற்கும் கிலோ குறைஞ்சது. அப்போ நம்மக்கிட்ட எவ்வளோக்கு வியாபாரி எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 160 ரூபாய்க்கு மேலே 1 ரூபா கூட தர மாட்டாங்க. இதுவே நான் சொல்கிற விலையே அதிகம்தான். 150 ரூபா 140 ரூபாய்க்கு மேலே உங்ககிட்ட ஒரு கிலோ உயிரெடை எடுக்க மாட்டாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, கோழி வந்து ஓவராக முடியை பிடுங்கின்னு இருக்குது, முடி இல்லாமல் இருக்குது, இது வந்து நாட்டுக்கோழி கிடையாது, இது வந்து அசில் கிராஸு, இது வந்து விற்க முடியாது அப்படின்வாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கடலூர் மாவட்டத்தில் எல்லா கறிக்கடையிலையும் இந்த கோழி மட்டும்தான் இருக்கும் நாட்டுக்கோழின்னு சொல்லி. அப்போ இவங்க வந்து எப்படி கறிக்கடைக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க வந்து டீலர் மாதிரி இருப்பாங்க. எல்லா கறிக்கடை கூடயும் இவங்களுக்கு வந்து லிங்க் இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு பேட்சுக்கு ஒரு 1000 கோழி எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு கறிக்கடைக்கு 20 கோழின்னு இவங்க ஈஸியாக அதை வந்து செப்பரேட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது நம்மளால் முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட ஒரு 150 ரூபா கிலோன்னு எடுத்து இவங்க வந்து ஒரு 250 ரூபா ரேட்டுக்கோ இல்லை வந்து ஒரு 280 ரூபா ரேட்டுக்கு பண்ணைங்களுக்கு கொடுப்பாங்க, சாரி கடைங்களுக்கு கொடுப்பாங்க. கடை முதலாளி என்ன பண்ணுவார், அவர் ஒரு 100 ரூபா 150 ரூபா லாபம் வச்சு அதை வந்து 350லேருந்து 400 வரைக்கும் சேல் பண்ணிப்பார்.
இப்போது நான் சொன்னது உங்களுக்கு புரியுதுங்களா? இது வந்து சரியான லாபமான தொழில் அசில் கிராஸ் வளர்க்குறது. ஆனால் வியாபாரிங்களுக்கும் கடை வச்சிருக்கிற முதலாளிங்களுக்கும் மட்டும்தான் இது வந்து லாபமான ஒரு கோழி இனம். வளர்க்குற நமக்கோ இல்லை புதுசாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இது வந்து சுத்தமாக வந்து செட் ஆகாது. ஏன்னா இதில் வந்து வளர்க்க கொள்ள மூக்கு தீட்டுறதுலேருந்து நிறையா பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். நோய் தொற்றை பொறுத்த வரைக்கும் இந்த கோழி இனத்துக்கு வந்து உடனே பரவும். ஒரு கோழிக்கு சளி வந்ததுன்னா சடனாக 20 கோழி 30 கோழின்னு செத்துரும். இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ஒன்றை ஒன்று கொத்திக்கும். லைட்டாக ஒன்றுக்கு பிளட்டு வந்தாலே எல்லா கோழியும் அதை போட்டு கொத்தி கொத்துன்னு கொத்திக்கிட்டு கிடக்கும். நம்மளால் இதை வளர்க்குறதுல ரொம்ப சிரமமாக இருக்கும். இது இதில் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா விற்பனை வாய்ப்பு தான். நம்ம ஒரு 10 10 கோழியாக எடுத்தும் போய் சந்தையில் கொடுத்து வித்தரலான்னு பார்த்தோன்னா அங்கேயும் அந்த வியாபாரி தான் வந்து நிற்பார். அவர் என்ன பண்ணுவார், இது நாட்டுக்கோழி இல்லை, இது வந்து அசில் கிராஸ்பா, இதை போய் நான் எப்படி வாங்குறதுன்ற மாதிரி பேசுவார். அவங்களுக்கு ஆனால் வந்து நல்ல லாபமான தொழிலாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், வச்சிருந்து வச்சிருந்து பார்த்துட்டு சரி நம்மளால் விற்க தான் முடியல போலன்ட்டு 150 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்துடுவோம். இதான் இதில் நடக்கும். அப்போ கறி சுவை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கிட்டு போகிறவங்களுக்காவது நல்லா இருக்குமான்னு பார்த்தா கறி சுவை வந்து கிட்டத்தட்ட பிராய்லர் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு கறி வந்து ஹார்டாக இருக்காது, பஞ்சு மாதிரி தான் இருக்கும். அது வெள்ளை கலர் பிராய்லர், இது கலர் பிராய்லர், அவ்வளோதான் வித்தியாசம். இதில் வந்து வியாபாரியோ இல்லை வந்து கடை முதலாளியோ நல்லா ப்ராஃபிட் பார்க்க முடியும். நீங்கள் கடை வச்சுருந்தீங்கன்னா அசில் கிராஸை தாராளமாக வளர்க்கலாம். இப்போ இதை வந்து 2 முறையில் வளர்க்குறாங்க. ஒன்று வந்து சொந்தமாக எடுத்து கோழி குஞ்சை வாங்கி நம்ம வளர்த்து வியாபாரிங்களுக்கு கொடுக்கறது. இன்னும் ஒரு முறை எப்படின்னா, கம்பெனியே வந்து பிராய்லர் இறக்குற மாதிரி உங்களுக்கு வந்து சிக்கை இறக்கி கொடுத்துருவாங்க, ஃபீடு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து இப்போது கிலோ கணக்கில் நம்மக்கிட்ட வந்து ரேட்டு பேசிடுவாங்க. இப்போ பிராய்லருக்கு வந்து ஒரு 6.50லேருந்து 12 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு 7 ரூபாயிலேருந்து ஒரு 15 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு வந்து கிலோவுக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருவாங்க. நம்ம வளர்த்து ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் அவங்க வந்து ஏற்றிக்கிட்டு போயிடுவாங்க. இதில் நம்மளுக்கு விற்பனைக்கெலாம் வேலை இருக்காது, சுலபமாக தான் இருக்கும். அப்போது இதுக்கு வந்து தீவன செலவு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் மாதம் வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லா கோழிக்கும் ஆகிற தீவன செலவு தான் இதுக்கு ஆகும். ஒரு மாதத்தை கடந்துடுச்சுன்னா இது வந்து பொந்தா கோழி இல்லை மற்ற முட்டை ரக கோழிகளை கிராஸ் பண்ணதால் இது வந்து பொழுதே வரைக்கும் தீனி சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு கோழி வந்து 140 கிராம் குறையாமல் சாப்பிடும்.
அப்படி பார்க்கக்குள்ள சாதாரண நம்ம வளர்க்குற நாட்டுக்கோழியோ இல்லை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சாதாரண இனக்கோழிகள் வந்து ஒரு 90 கிராம்லேருந்து 100 கிராம் சாப்பிடுதுன்னா இது வந்து 150 கிராமில் 140 கிராம் 150 கிராம்னு சராசரியாக சாப்பிடும். தீவன செலவும் நமக்கு வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகும். கடைசியாக வந்து நம்ம வளர்த்த செலவையும் விற்ற செலவையும் கணக்கு போட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு கைக்கு நிற்கிறது ஒரு 4 மாத உழைப்பில் ஒரு 10,000த்துலேருந்து ஒரு 20,000 ரூபா நிற்கும். அதனால் அசில் கிராஸ் பண்ண வைக்கிறவங்க ரொம்ப யோசித்து அதுக்கப்புறமா முடிவெடுங்க. எடுத்த எடுப்பில் வந்து நம்ம வந்து பெருசாக முதலீடு பண்ணி நம்ம சம்பாரிச்சிடலாம் நினைக்காதீங்க. ஏன்னா பொதுவாக வந்து என்கிட்ட பேசுகிற புது பண்ணையாளர்கள்லாம் எப்படி பேசுகிறாங்கன்னா, ஆனால் நான் வந்து ஒரு 1000 கோழி வந்து அசில் கிராஸ் வாங்கி விடலான்னு பார்க்குறேன், அது வந்து ஒரு 3 மாதத்தில் 4 மாதத்தில் 2 கிலோ வந்துடும். அப்போ வந்து நான் வந்து ஒரு கிலோ 500 ரூவான்னு கொடுத்தேன்னா ஒரு கோழி வந்து 1000 ரூபா போகுது. 1000 ரூபா போச்சுன்னா ஒரு 1000 கோழி நான் 1000 ரூபா விற்கிறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்கக்கிட்டலாம் நான் என்ன பதில் பேசுறதுன்னே எனக்கு வந்து சத்தியமாக தெரியல. அந்த மாதிரிலாம் இதில் சம்பாதிக்கவே முடியாதுங்க, நிச்சயம் சம்பாதிக்க முடியாது. 160 ரூபா கிலோவுக்கு மேலே உங்களுக்கு நிச்சயம் கிடைக்காது. நீங்கள் போயிட்டு சும்மா ஒரு வியாபாரியை கான்டாக்ட் பண்ணி இதுமாரி என்கிட்ட ஒரு 200 அசில் கிராஸ் இருக்குங்க பண்ணையில், நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னு கேளுங்க. என்ன ரேட்டு கொடுக்குறாங்கன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இதுமாரி பண்ணையை நான் விரிவுபடுத்த போகிறேங்க, நீங்கள் எவ்வளோ இருந்தாலும் கோழி எடுத்துப்பீங்களான்னு கேட்டு பாருங்கள். இல்லை உங்கள் சுற்று வட்டத்தில் இருக்கிற கறிக்கடைங்களை போய் விசாரித்து பாருங்கள். நீங்கள் நான் கொடுத்தா எவ்வளோக்கு எடுத்துப்பீங்க, நான் ரெகுலராக உங்களுக்கு சப்ளை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேசி அவங்கக்கிட்ட ஒரு எழுதப்படாத அக்ரிமெண்ட் மாதிரி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட அஷூரன்ஸ் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து அசில் கிராஸ் பண்ணைக்கு போங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அசில் கிராஸ் பண்ணன்றது முழுக்க முழுக்க ஒரு ஃபெயிலியர். வியாபாரியாக இருக்கும் பட்சத்தில், கடைக்காரங்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக சம்பாதிக்கலாம். சில யூடியூப் சேனலில் என்ன சொல்கிறாங்க, மக்கள் வந்து நாட்டுக்கோழியை மட்டும்தான் விரும்புகிறாங்க, அசில் கிராஸ் எல்லாம் நீங்கள் விற்கவே முடியாது, நீங்கள் வந்து வளர்த்துறவே வளர்த்துறாதீங்க, நீங்கள் வந்து நஷ்டம் அடைஞ்சிருவீங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து சொல்கிறது உண்மை, ஆனால் சொல்கிற விதம் தான் தப்பு. நீங்கள் வந்து அசில் கிராஸ் வளர்க்குறது வந்து நம்மளுக்கு வந்து நஷ்டத்தை இழுத்து கொடுக்கும் தான், ஆனால் விற்பனை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் அசில் கிராஸுக்கு. நீங்கள் 500 ரூபான்னு எய்ம் பண்ணி வளர்க்காம 160 ரூபான்னு எய்ம் பண்ணி வளர்த்தீங்கன்னா அதில் உங்களால் போதும் இந்த வருமானம் நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அசில் கிராஸை வளர்க்கலாம். ஏன்னா கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கறி கடையிலையும் அசில் கிராஸ் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடைக்கவே கிடைக்காது.
நாம் தான் நினச்சிப்போம் நம்ம பெரிய சாதனை பண்ணிட்டோம், நாட்டுக்கோழியை போய் 350 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு வாங்கி வந்துட்டோம், கிராமப்புறங்களில் இல்லை வெளியில் போனீங்கன்னா 500 ரூபா சொல்கிறாங்க, நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி நினச்சிப்போம். எல்லாரும் அசில் கிராஸ் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு கிடக்குறோம், கலர் பிராய்லர், அவ்வளோதான். மற்றபடி இதில் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு வேறு எதுவும் பெருசாக எனக்கு தெரிஞ்சு இல்லை. வேலை வந்து நாட்டுக்கோழி வளர்க்குற மாதிரி இதுக்கும் வந்து குறைஞ்சது ஒரு 6-7 மணி நேரம் பண்ணையில் வேலை இருக்கும். இந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு உங்ககிட்ட பொய் சொல்ல நான் விரும்பலை. குறைஞ்சது 6-7 மணி நேரம் வேலை இருக்கும். அதனால் நீங்கள் அதை பேஸ் பண்ணி இதை ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்கக்கூடாதா அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.